ஸ்ரீ குருபியோ நமஹ. Welcome to Hithopadhesh. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற எபிசோடு என்னென்னா, மகாபாரதத்தில் வர ஒரு விஷயம். அது என்ன அப்படின்னா, லாஸ்ட் வீக் நான் ஸ்டேட்டஸில் வச்சுருந்தேன், சிலர் பார்த்துருக்கலாம். அக்ஞாதவாசம், அதாவது பாண்டவர்கள் பன்னெண்டு வருஷம் வனவாசம் முடிஞ்சதுக்கப்புறம் பதிமூணாவது வருஷம் மறைஞ்சிருந்து வாழணும், அவங்கள யாரும் கண்டுபிடிக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். அதுதான் அக்ஞாத வாசம். அவங்க வேறு ஏதோ ஒரு வேஷம் போட்டுக்கிட்டு யாரோ மாதிரி வேறு பேரெல்லாம் வச்சுக்கிட்டு அவங்க ஏதோ இடத்துல அவங்க இருந்துக்கணும். அவங்கள பற்றி யாருக்கும் தெரியக்கூடாது, முக்கியமாக துரியோதனன் அவங்களுக்கு தெரியக்கூடாது. இதுதான் அவங்க கண்டிஷன். பன்னெண்டு வருஷம் வனவாசம், ஒரு வருஷம் அக்ஞாத வாசம், அதாவது மறைஞ்சிருந்து வாழணும். அந்த ஒரு வருஷத்துக்குள்ள அவங்க யாராவது கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா, அந்த நியூஸ் வந்து துரியோதனன் அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா கண்டிஷன் என்னன்னா, திரும்பியும் அவங்க பன்னெண்டு வருஷம் வனவாசம், ஒரு வருஷம் அந்த மறைஞ்சிருந்து வாழ்றது எகெயின் போகணும். இதுதான் கண்டிஷன். இப்போது அந்த வன அதை பற்றி அவங்க வந்து அந்த அக்ஞாதவாசத்தில் விராட்ட நகரம்க்கு போகிறாங்க. அது எப்படி ஒவ்வொருத்தங்க என்டர் பண்ணுறாங்கன்னு பார்க்கலான்னு நான் ஒரு ஒரு ஸ்டேட்டஸில் போட்டிருந்தேன். அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுங்கிறத நம்ம பார்த்துட்டு போனோம்னா நல்லாயிருக்கும். அதனால் அதுக்கு முன்னாடி காட்டில் என்ன நடந்துச்சு அதை பார்க்கலாம் இன்றைக்கி, ஓகேவா? தர்மராஜன் பாருங்க, இன்னும் ஒரு ஒரு வாரம் பத்து நாள் தான் இருக்குது அந்த வனவாசம் பன்னெண்டு வருஷம் கவுண்ட் முடியறதுக்கு. அந்த சமயத்தில் அந்த அக்ஞாதவாசம்க்கு போக வேண்டிய சமயம் நெருங்கிட்டு இருக்கிற டைமில் தர்மராஜனுக்கு ஒரே குழப்பம், மனசங்கடம், ஒரு மாதிரி ரொம்ப வந்து பலவீனமாயிடுறான். ரொம்ப வந்து மனசளவில் தேகம் உடம்பளவில் ரொம்ப வந்து பலவீனமாயிடுறான். பலவீனமாகி டக்குன்னு வந்து மயக்கம் போட்டு விழுந்துடுறான். விழுந்து எந்திரிக்கவே இல்லாமல் பாருங்க, அவ்வளோ அவ்வளோ மென்டலி வீக் ஆயிடுறான். தூக்கமே அவனுக்கு வர்றதில்ல. ஸோ சரியாக தூங்காததுனால, ஏன்னா அந்த அக்ஞாத வாசத்துக்கான நாள் நெருங்கிட்டு இருக்கு நெருங்கிட்டு இருக்கணும்னா அவன் மனசில் ஒரே குழப்பம், கவலை, இதை எப்படிரா சாமி தாண்ட போகிறோம் அப்படின்னு சொல்லி மயக்கம் போட்டு விழுந்துடுறான். அப்போது பீமன், அர்ஜுனன் எல்லாரும் வந்து அவனை எழுப்பிக்கிட்டு ட்ரை பண்ணிட்டு அங்கே இருக்க ரிஷிங்க பார்த்தீங்கன்னா அவங்களோட எண்பதாயிரம் ரிஷிங்க இருக்காங்க காட்டுக்குள்ளே. அது ஒரு ராஜ்யம் மாதிரி தான் தர்மராஜன் பண்ணி வச்சிட்ருக்கான். எண்பதாயிரம் ரிஷிகள் இவங்களோட இருக்காங்க. அதில் தௌமிய ரிஷி இவங்களுடைய இவங்களோட குரு. ஏதாவது பிரச்சனைனா அவங்க எல்லாம் அவருக்கு அவருக்கு அறிவுரையெல்லாம் சொல்லி அவங்களுக்கு கைடு பண்ணுவார். தௌமிய ரிஷிகள் வராரு, வந்து சொல்கிறாரு, எழுப்புறாரு, தர்மராஜா எந்திரின்னு சொல்லி தண்ணியெல்லாம் தெளித்து எழுப்பி உட்கார வச்சு, என்னாச்சு, என்ன உனக்கு ப்ராப்ளம்? இல்லை குரு, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, இந்த மறைஞ்சிருந்து வாழ்கிற அந்த ஒரு வருஷம் பன்னெண்டு வருஷம் வனவாசம் இதெல்லாம் வந்து என்னால் தானே வந்துச்சு. நான் போய் சூதாட்டம் ஆடினதுனால தான் துரியோதனன் கிட்ட எல்லாரும் தோத்து இந்த மாதிரி நிலைமை வந்துச்சு. எல்லாம் என்னால் தான். என்னால் ராஜாக்களாக வாழ வேண்டிய என்னுடைய தம்பிங்கெல்லாம் பாவம் காட்டில் கஷ்டப்பட்டுட்டு இவ்வளோ வருஷம் இருந்தாங்க. இப்போ ஒரு வருஷம் எகைன் கஷ்டப்பட போகிறாங்க. என் ஒய்ஃப், என்னுடைய மனைவி மகாராணி, நாட்டுக்கே மகாராணி இல்லை, மொத்த தேசத்துக்கே ஊருக்கே யூனிவர்சல் மகாராணியாக அவள் இருக்க வேண்டியவ. கடைசியில் அவளுடைய நிலைமையை வந்து எங்களோட வந்து இப்படி கஷ்டப்பட வேண்டியதாயிடுச்சு. இதெல்லாம் என்னால தான், என்னால தான். இந்த எப்படி இந்த ஒரு வருஷத்தை நம்ம ஓட்ட போகிறோம்னு தெரியல மறைஞ்சிருந்து. ஏன் அதில் என்ன உனக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்குறாரு ரிஷி, தௌமிய ரிஷி. அப்புறம் தர்மராஜன் சொல்கிறான், என்ன குருகள் என்ன குருங்களே நீங்கள் இப்படி கேட்டீங்க? சாதாரண இப்போது சாதாரண பிரஜைங்க ஊர் ஊர் ஜனங்கள்லாம் இருக்காங்க, பப்ளிக். அவங்க யாராவது போய் மறைஞ்சு வாழணும்னா பரவாயில்ல. ஏன்னா இப்போது நானும் இப்போ வேறு யாராவதா நார்மல் பப்ளிக் பீப்புளாக இருந்தால் அவங்க ஒரு ஊர் ஊர் விட்டு இன்னொரு ஊருக்கு போனாலே அவங்கள யாருக்கும் தெரியாது. இல்லை ஒரு ஸ்டேட் விட்டு இன்னொரு ஸ்டேட்டுக்கு போனாலே அவங்கள யாருக்கும் தெரியாது, அவங்க பாட்டுக்கு இருந்துக்கலாம். பட் நாங்கள் அப்படி இல்லையே, உலக பிரசித்தி பெற்றவங்க. ராஜசூய யாகம் அஸ்வமேத யாகமெல்லாம் பண்ணுறப்போ அர்ஜுனன் ஆகட்டும் பீமசேனன் ஆகட்டும் நகுல சகாதேவர்கள் எல்லாரும் வந்து ஊர் தாண்டி தேசம் தாண்டி நாடு தாண்டி கடல் தாண்டி போய் எல்லா நாட்டு மன்னர்களையும் வென்று கப்பம் வாங்கிட்டு வந்து இப்படியெல்லாம் பண்ணவங்க. ஸோ இவங்களை எல்லாருக்குமே தெரியும். திரௌபதி பற்றி சொல்லவே வேண்டாம். அவ அக்னியிலேருந்து வந்தவ. அவ ஒரு அக்னியிலேருந்து வந்த ஒரு பெரிய தேவதை அவ. அவளை தெரியாதவங்க உலகத்திலேயே இல்லையே. பாருங்க அந்த பீரியட்ல இவங்க எவ்வளோ ஃபேமஸாக இருந்திருக்காங்கன்னு சொல்லி. சக்கரவர்த்திங்க தர்மராஜன் ஒன்றும் சாமானிய சாதாரண ஆள் கிடையாது. இப்போ எப்படி இப்போ நெப்போலியன் போனபார்ட்னா எல்லாருக்கும் தெரியும், அலெக்சாண்டர்னா எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? இன்னும் சத்ரபதி சிவாஜினா எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி தான் தர்மராஜன் ஆகட்டும் பீமசேனன் ஆகட்டும் இவங்களுடைய புஜ பலத்துக்கு பாகுபலம்பாங்க. இவங்களுடைய அர்ஜுனனுடைய வில்வித்தைக்கும் பீமசேனனுடைய அந்த பாகு புஜ பலத்துக்கும் திரௌபதியுடைய அழகுக்கும் அப்போ சமானமானவங்க பாமா ருக்மிணி தவிர அடுத்ததா திரௌபதி தான் அழகி. அவளுக்கு அவளுக்கு முன்னாடி அவளுக்கு ஈக்குவலாக யாருமே இல்லை. அவ்வளோ பெரிய பேரழகி. அவளை போய் எப்படி நான் மறைச்சி வச்சு ஒரு வருஷம் ஓட்ட போகிறோம், இது ரொம்ப எனக்கு பயமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் ஏதாவது வேஷம் போட்டு மறைச்சிக்கிட்டாலும் அவங்களுடைய உடம்புல மார்க்ஸ் இருக்கும். இப்போ அர்ஜுனன்னா அந்த காண்டிப வில்ல போட்டு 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 அவனுடைய தோளில் அது மார்க்கே ஆயிடுச்சான். பாருங்க அப்போ எவ்வளோ இவங்கெல்லாம் பெரிய பெரிய வீரர்கள்னு. பீமன் பார்த்தா அவனுடைய அந்த ஆஜானுபாகுவான அந்த உயரமாகட்டும், அந்த அவனுடைய முகத்தில் இருக்கிற அந்த சர்வ லட்சணங்களாகட்டும் பார்த்தா கண்டுபிடிச்சிருவாங்க, இவங்கெல்லாம் பாண்டவர்கள்ல, இவன் பீமனாச்சே, இவனை பார்த்தா அர்ஜுனன்மா இருக்கான், இப்படியெல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க. எப்படி வந்து எங்களால் மறைஞ்சு வாழ முடியும், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு சொல்கிறான். அண்ட் இது ஒரு கேவலமான இந்த நிலைமைக்கு நான் கொண்டு வந்துட்டேன் இவங்களை அப்படின்னு சொல்கிறான். மறைஞ்சு போய் வாழ வேண்டிய திருடங்க தானங்க மறைஞ்சிருப்பாங்க, கொள்ளை கூட் கொள்ளையடிக்கிறவங்க மறை இந்த காலத்தில் எல்லாரும் சுதந்திரமாக சுற்றுறாங்க, அது வேற விஷயம். இன் ஜென்ரல் பழைய காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா திருடங்க தான் மறைஞ்சு வாழ்வாங்க. இப்போது அந்த நிலைமை நம்மளுக்கு வந்துருச்சே அப்படின்னு சொல்கிறான். அப்போது தௌமிய தௌமிய ரிஷிகள் சொல்கிறார் பாருங்க, தர்மராஜா நீ ரொம்ப அனாவசியமாக கவலைப்படுற. ஏன்னா ஃபஸ்ட்டு திங் நீ வந்து இந்த கேவலமான நிலைமைக்கு வந்துட்டோங்கிற அந்த அந்த வார்த்தையே சொல்லாத. ஏன்னா மறைஞ்சிருந்து வாழ்றதுங்கிறது அது ஒன்றும் கேவலமான நிலைமைன்னு எல்லாருக்குமேலாம் சொல்ல முடியாது. ஏன் தெரியுமா? இப்போ ராமனே ஸ்ரீராமச்சந்திரன் என்ன பண்ணான், அவன் நாராயணன் வைகுண்டம் வைகுண்டத்திலிருந்து இறங்கி வந்து ராமனா பிறந்து, அதாவது ஒரு மனுஷனை மாதிரியே பிறந்து மனுஷனை மாதிரியே வளர்ந்து மனுஷனை மாதிரியே வாழ்க்கையை நடத்தி காமிச்சான். ஆனால் அவன் என்னென்ன வேலைங்க பண்ணான், எவ்வளோ ராட்சசர்களை கொன்று இருக்கான், கடைசியாக அவன் என்னென்ன வேலை பண்ணான், ராம் ராவண கும்பகர்ணனெல்லாம் கொன்று வாலிவதம் பண்ணியிருக்கான். இன்னும் நிறையா நிறையா லட்சோ லட்ச லட்ச ராட்சசர்களை அவன் கொன்று இருக்காங்க. அந்த ஆரண்ய காண்டத்துலலாம் வரும். ஸோ ராமன் கடவுள் வந்து மனுஷனா தன்னை மாற்றிக்கிட்டு, அதாவது உருவத்தை மாற்றிக்கிட்டு வந்து இவ்வளோ வேலைங்களை அவதார காரியங்களெல்லாம் பண்ண வந்திருக்கான். அப்போ இதுவும் ஒரு வகையில் தன்னை மறைச்சிக்கிட்டு தானே அவன் வந்திருக்கான். ஸோ மறைச்சிக்கிட்டு வந்து அவன் என்ன பண்ணினாங்கிறது தான் முக்கியம். அந்த மாதிரி நீங்களும் உங்களை மறைச்சிக்கிறீங்க, என்ன பண்ணுறீங்கிறது முக்கியம். மறைச்சிக்கிறனால அது ஒன்றும் கேவலமான ஒரு இது அப்படி கிடையாது. நீங்கள் ஒன்றும் திருட்டு தொழில் கொள்ளையடிக்கலாம் நீங்கள் போகலை, சரியா? நியாயமான நேர்மையான வாழ்வை தான் நீங்கள் எப்போவுமே வாழ்வீங்க. ஏன் இன்னும் வாமன அவதாரம் எடுத்துக்கோ. வாமனனா யார் வந்தாங்க? அந்த விஷ்ணுவே தான் வராரு. ஒரு சின்ன பிரம்மச்சாரி பையனா பிராமண பையனா வந்து பலி சக்கரவர்த்தி கிட்ட தானம் வாங்குற மாதிரி வாங்கி இந்திர பதவியை அந் அப்போ இருக்கிற இந்திரனுக்கே அதை வந்து கொடுக்குறாரு. அவர் என்ன தன்னை மறைச்சு தான் சங்கு சக்கரத்தோட எல்லாம் வரல, தன்னை வேஷம் மாத்திக்கிட்டு தான் வந்தாரு. அதுவும் ஒரு விதத்துல மறைஞ்சு வந்து அஜ்ஞாத வாசம் மாதிரி தான் நான் கடவுளுக்கு. அதுக்காக அவன் ஒன்றும் ஃபீல் பண்ணல, அவர் வந்த காரியத்தை அவர் சாதிச்சுக்கிட்டாரு, அவ்வளவுதான். அதே மாதிரி கிருஷ்ணனே எடுத்துக்கோ, உங்களோடெல்லாம் கிருஷ்ணன் உங்களோடலாம் பழகியிருக்கான், உங்களுக்கு எவ்வளவோ இதில் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கான். அவன் மட்டும் யாரு? அவனும் வைகுண்டத்துலேருந்து இறங்கி வந்த அதே வாசுதேவன் தானே, வாசுதேவன் தானா? உங்களுக்கு நல்லா தெரியும். அவன் மட்டும் என்ன பண்ணான்? ஒரு யது வம்சத்துல ஒரு இடையர் குலத்தில் ஒரு மனுஷ மாதிரி பிறந்து மனுஷ மாதிரி வளர்ந்து, ஆனால் அவனுடைய பத் அவன் பிறந்த பத்தாவது நாளே பூத்தனியை கொன்று இருக்கான், சகடாசுரனை கொன்று இருக்கான், ராட்சசங்களெல்லாம் கொன்று இருக்கான். ஸோ இவங்க எல்லாருமே கடவுளே வந்து தங்களுடைய வேஷத்தை மாற்றிக்கிட்டு வந்து நல்லவங்களை காப்பாற்றி கெட்டவங்களை வந்து அழித்து தங்களுடைய அவதார காரியம் அவதார காரியங்கள் வேலைகள்லாம் நடக்கிறதுக்காக அவங்கள அவங்க வேஷம் மாற்றிக்கிட்டு வராங்க. வந்து நல்ல வேலைகளை பண்ணிட்டு போகிறாங்க. இதுவும் ஒரு விதத்தில் அஜ்ஞாத வாசம் மாதிரி தான். தன்னை மறைச்சிக்கிட்டு நல்ல வேலைங்களுக்காக அவங்க வந்தாங்க. ஏன் நீங்களே ஏகச்சக்கர நகரம்ல இருக்கி இருந்தீங்க ஒம்பது மாதம் அந்த மாதிரி. அப்போ நீங்களும் அஞ்சு பேர் வந்து பிராமண வேஷத்தில் தானே இருந்தீங்க. அப்போ தானே வந்து பீமன் வந்து அந்த பகாசுரனை வந்து கொன்னான். அப்போ யாருக்காவது தெரிஞ்சதா நீங்கள் தானே? இல்லை இல்லை, நல்லா தானே இருந்தீங்க. அதே மாதிரி தான் தர்மராஜா, இப்போ கூட நீங்கள் ஒரு நல்ல வேஷம் சூஸ் பண்ணிக்கணும். யார் யார் எந்தெந்த ரோல் பண்ணணும், எந்த இடத்துக்கு போகணும், யார்கிட்ட போனால் நீங்கள் சேஃபாக இருப்பீங்க அப்படிங்கிற இடம் சூஸ் பண்ணிவிட்டு உங்கள் வேஷம் மாற்றிக்கிட்டு என்ன மாதிரி ரோல் கேரக்டர் பண்ணலான்னு எடுத்துக்கிட்டு உங்கள் வேஷம், உங்கள் ஆபரணங்கள், உங்கள் உடைகள் எல்லாத்தையும் மாற்றிக்கிட்டு நீங்கள் அந்த கேரக்டராகவே மாறி போய் நீங்கள் ஒன் இயர் நீங்கள் நடிக்கிறீங்க, அவ்வளோதான். அதை நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய அஜ்ஞாதவாசம் முடிஞ்சு போயிடுது. ஸோ இங்கே ஒன்றும் இதில் கேவலம், இது ஒரு கேவலமான ஒரு நிலைமைக்கு வந்துட்டோம், என் சகோதரர்கள் என் ஒய்ஃபை எல்லாம் ஒரு கேவலமான நிலைமைக்கு கொண்டு வந்துட்டேன் அப்படிலாம் நீ நினைக்கவே நினைக்காத. தைரியமாக இரு. அவங்க பேர் எவ்வளோ தைரியமாக இருக்காங்க, உன்னுடைய மனைவி எவ்வளோ தைரியமாக இருக்கா. இந்த ஒரு வருஷம் நீங்கள் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்தது நீங்கள் வின் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். இந்த கண்டிஷனில் வின் பண்ணிட்டீங்க, அடுத்தது போய் நம்ம தைரியமாக கௌரவர்களோட சண்டை போட்டு உங்கள் ராஜ்யத்தை நீங்கள் பிடிக்கலாம், நியாயத்தை வந்து தர்மத்தை நீங்கள் காப்பாற்றலாம். அதுக்கு உங்களுக்கு கிருஷ்ணனும் ஹெல்ப் பண்ணுவான் ஆப்வியஸ்லி. எதுக்காக நீ பயந்துக்கிற? கடவுளே வந்து தங்களுடைய தன்னை மறைச்சிக்கிட்டு ஒரு மனுஷனாக வந்து, இது யாருக்கு தெரியும்? ராமன் வந்து மனுஷன்தான்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க ராட்சசர்கள். பட் அந்த ராமன் வந்து விஷ்ணுவோட அவதாரம் தான் அப்படின்னு தெரியறவங்க ராமனோட பக்தர்கள். அது மாதிரி நீங்களும் வந்து அஜ்ஞாதவாசம்க்கு போங்க, அதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுங்க. நீங்கள் போகிறது யாரையும் ஏமாற்றவோ கொலை பண்ணவோ கொள்ளையடிக்கவோ கிடையாது. நியாயமான முறையில் நீங்கள் வாழ்க்கை நடத்த போகிறீங்க. உங்கள் வேஷத்தை மாற்றிக்க போகிறீங்க. ஒரு ஒரு வருஷத்துக்கு கொஞ்சம் பல்ல கடிச்சிக்கிட்டு அதை சக்ஸஸ்ஃபுல்லாக புத்திசாலித்தனமாக ஓட்டுங்க, அவ்வளோதான். அதில் ஏதா பிரச்சனை வந்தாலும் பீமன் இருக்கான் உங்களோட, அவன் பார்த்துப்பான். கவலைப்படாதீங்க, பயந்துக்காதீங்க. எங்களுடைய ஆசீர்வாதமெல்லாம் உங்களுக்கு இருக்குது. எண்பதாயிரம் முனிவர்கள் பாருங்க அவங்களோட இருக்காங்க. எத்தனை சப்போர்ட் பாருங்க அந்த பாண்டவர்களுக்கு. ஏன்னா அவங்க அவ்வளோ நல்லவங்களா இருந்திருக்காங்க, நியாயமானவங்களா இருந்திருக்காங்க. இதுதான் வந்து ஒரே ரீசன், இத்தனை பேர் அவங்களோட இருந்து ஊக்கம் கொடுத்ததுக்கு அப்புறம்தான் தர்மராஜனுக்கு ஒரு பிடிப்பு வந்தது. சரி ஓகே, இத்தனை பேர் இருக்காங்க நம்மளுக்கு பின்னாடி மாரல் சப்போர்ட், ப்ளஸ் நம்ம தைரியமாக போகலாம், அஜ்ஞாதவாசமாக இருந்தால் என்ன, அதை வந்து நம்ம வெற்றிகரமாக பண்ணுறதுல தான் நம்மளுடைய புத்திசாலித்தனம் இருக்குது. இனி நம்ம எந்தெந்த ரோல் எங்கே எங்கே போகணும், எந்த இடத்த நம்மளுக்கு சேஃபாக இருக்கலாம், என்னென்ன ரோல் பண்ணலாம், எப்படி எப்படி நம்மளை வந்து நம்ம மறைச்சிக்கலாம், இதை பிளான் பண்ணலான்னு அவனுக்கும் தைரியம் வந்துச்சு. அடுத்தது அவங்க என்ன பிளான் பண்ணுறாங்க, யார் யார் என்னென்ன ரோல் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத அவங்க டிஸ்கஸ் பண்ணி டிசைட் பண்ணுறாங்க, திங்க் பண்ணி பிளான் பண்ணி அதை நம்ம ஒவ்வொன்றா அடுத்த எபிசோட்ஸில் பார்க்கலாம். ஓகேவா? உங்கள் எல்லாருக்கும் இந்த எபிசோட் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஐ மீன் என் பர்சனல் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணலாம். திரும்பவும் மிக்க நன்றி. ஸோ இந்த எபிசோடை பாரதிய ரமண முக்கிய பிராணாந்தர்கத அந்த கிருஷ்ணனுக்கே நான் அர்ப்பணம் பண்ணுறேன். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.